கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் சமாதானம் உங்களோடும் உங்கள் வீட்டார் அனைவரோடும் என்றென்றும் இருப்பதாக. ஆண்டவரே ஆண்டவரே என்று சொல்பவரெல்லாம் விண்ணரசுக்கு செல்வதில்லை, மாறாக என் தந்தையின் விருப்பப்படி நடப்பவரே செல்வர் என்று ஆண்டவரின் வாக்கு என்று நமக்கு தரப்பட்டிருக்கிறது. இந்த இறைவனை நம்புகிறவர்கள், இறைவனை ஏற்றுக்கொள்பவர்கள், அவர்கள் தங்களுடைய செயல்களிலும் கடவுளை காண்பிக்க வேண்டும், தங்கள் வாழ்விலும் கடவுளை காண்பிக்க வேண்டும். பேச்சும் குரலும் வெளி அடையாளமும் ஒருவரை கடவுளுக்கு ஏற்புடையவராக மாற்றிவிட முடியாது. மாறாக விண்ணகத் தந்தையின் திருவுளத்தின்படி நடப்பவர், விண்ணகத் தந்தையின் மக்களாக வாழ வேண்டும். அவர் நல்லோருக்கும் தீயோருக்கும் இரக்கம் காட்டுகிறார். எனவே அவருடைய விருப்பப்படி நடப்பவர்கள் மட்டுமே கடவுளுக்கு ஏற்புடையவராக முடியும். அதோடு மட்டுமல்லாமல் தொடர்ந்து சொல்லுகிறார், இந்த வாழ்க்கை எப்படி அமைத்துக் கொள்வார்? பாறையின் மீது கட்டப்பட்ட வீடாக அமைத்துக் கொள்வார். கடவுளை நம்பி வாழ்பவர் பாறை மீது தன் வீட்டை கட்டுகின்ற மனிதனைப் போல வாழ்வார். ஏனென்றால் அவருடைய வாழ்வு முறை, மதிப்பீடுகள், அவர் யோசிக்கின்ற விதம், வாழுகின்ற விதம் அனைத்தும் கடவுளின் கொள்கைகள் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கையினால் கட்டப்பட்ட வீடாக இருக்கும். எனவே இந்த வீடு காற்றடித்தாலும் மழை வந்தாலும் எதற்கும் அஞ்சாமல் ஆழ ஊன்றி நிற்பதனால் கவலை கொள்ளாமல் இருக்க முடியும். ஆனால் ஆண்டவரே ஆண்டவரே என்று வாயால் மட்டும் பேசிவிட்டு போகிறவர்கள் காற்றடித்தால் மழை பெய்தால் கரைந்து போகின்ற வீட்டை கட்டிய, மணல் மீது வீட்டை கட்டிய மூடனுக்கு ஒப்பாவார் என்று சொல்கிறார். எனவே நாம் அமைத்து கொண்டிருக்கின்ற இல்லம், வீடு, வாழ்க்கை முறை இயேசுவின் கொள்கையின் மீது கட்டப்பட்ட வீடாக இருக்க வேண்டும். இயேசுவின் வாழ்வின் மீது கட்டப்பட்ட வீடாக இருக்க வேண்டும். அவரை நம்பி வாழுகின்ற வாழ்க்கை முறையில் கட்டப்பட்ட வீடாக இருக்க வேண்டும்.
ஏனோ தானோ என்று மனித மதிப்பீடுகளிலும் மனித உணர்வுகளையும் கொண்டு நாம் வீடுகளை கட்டக்கூடாது. வெளி அடையாளத்திற்காக, வெளி சந்தோஷத்திற்காக தம்பட்டம் அடித்து கொண்டு வாழுகின்ற வாழ்க்கை முறை கிறிஸ்தவனின் வாழ்க்கை முறை அல்ல, சீடனின் வாழ்க்கை முறை அல்ல. மாறாக உறுதியாக இயேசுவின் கொள்கைகள் மீது, குறிப்பாக அவருடைய மலைப்பொழிவின் மீது, அவர் கொடுத்திருக்கின்ற கொள்கைகள் ஒவ்வொன்றின் மீதும் நம்பிக்கை வைக்க வேண்டும், வாழ வேண்டும். அதுதான் பாறை மீது கட்டப்பட்ட வீடு. நம்முடைய வாழ்வை பாறை என்ற கிறிஸ்துவின் மீது கட்டுவோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணக தந்தை எம்மை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. எங்களோடு நீர் பயணம் செய்து வருவதற்காக நன்றி ஆண்டவரே. உமது கோலும் நெடுங்குழியும் எங்களுக்கு ஆதரவாயிருக்கிறது. ஆண்டவரே, நீர் எங்களோடு வாழ்கிறீர் என்பதை உம்முடைய பிரசன்னம் எடுத்துரைக்கிறது. மனித பலவீனங்களால், பாவங்களால் எங்களால் உம்முடைய விருப்பப்படி வாழ முடிவதில்லை ஆண்டவரே. பல நேரங்களில் மணல் மீது எங்களுடைய வீட்டை கட்டிவிடலாம் என்று ஆசைப்படுகிறோம். எங்களுக்கு பிடித்தமான இடங்களில் சென்று வீட்டை கட்ட ஆசைப்படுகிறோம். ஆனால் ஆண்டவரே, உம்மீது நாங்கள் வீட்டை கட்ட எங்கள் இதயங்களை திறந்துவிடும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.